எடப்பாடியும் விஜயும் அலைன்ஸுக்கு போயிட்டா ஒருவேளை பிஜேபியை கழட்டி விட்டா ஒரு அலைன்ஸ்.
அந்த பயம் இருக்கு பிஜேபிக்கு.
இதான் sengottaiyan, அவ்வளோதான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அவர் தான் சசிகலாவை நீக்கினாரு, ஓபிஎஸ் நீக்கினாரு, ttv தினகரனை நீக்கினாரு. இப்போ கூட சட்டமன்றத்தில் வந்து அந்த எல்லாரும் கருப்பு பட்டை கட்டும்போது அவரும் கருப்பு பட்டை கட்டின்னு உட்காந்துருந்தார். sengottaiyan ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவரோட ரிபல் வந்து, இந்த ரிபலுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னா, இந்த sengottaiyan வந்து திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வந்து விவசாயிகள் மாநாட்டில் வைக்கலன்னு குரல் கொடுக்கும்போது இவரை கூப்பிட்டு பேசுறது யாருன்னா, அவர் குரல் கொடுத்துட்டு விட்டார் ரிபல். சரி, இந்த ரிபல் நாடா திடீர்னு ஆமை குஞ்சுக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குதுன்னு பார்த்தா, அந்த ரிபலை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறது யாரு? ttv தினகரனை வந்து எட ஆன்டி எடப்பாடியாக பேச வச்சது. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? அண்ணாமலையும் டிடிவியும் ஃப்ரெண்ட்ஸு, annamalai சொல்லி தான் ttv பேசுகிறாரு அப்படின்னு. annamalai சொல்லிலாம் பேசல ttv. அண்ணாமலைக்கு எதிர்ப்பு எடப்பாடி, annamalai எடப்பாடிக்கு எதிர்ப்பு ttv, இப்படி தானே போகுது, ரைட்டுங்களா? சசிகலா கூட சசிகலாவை ஏற்றுக்க மாட்டார், ஓபிஎஸ்ஸே ஏற்றுக்க மாட்டார். அவர் ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணி தனி கட்சியாக ஒரு மெஜஸ்டிக்காக நிற்கிறாரு. விட்டால் அவர் விஜயோட கூட்டணிக்கும் போவார். இப்படி எப்படி விட்டுற முடியும் நம்ம? நம்ம கையில் தானே இருக்கணும் ல லகானு அப்படின்றது தான் அமித்ஷாவோட பிளானு. amit shah தான் இந்த அட்டாக்கு பின்னணி ஃபுல்லாகவே.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில அதிமுகவை சேர்ந்த sengottaiyan, அமமுக தலைவர் ttv தினகரன், அதிமுகவிலிருந்து இன்னைக்கு அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், மூன்று பேரும் வந்து பசும்பொன்ல தேவர் ஜெயந்தி நிகழ்வுல ஒன்னா கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒன்றாக செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்கள். ttv தினகரன் ஸ்ட்ராங்கா சொல்றாரு, sengottaiyan எங்களோடு இருக்கிறார், ஓ பன்னீர்செல்வம் எங்களோடு இருக்கிறார், நாங்க வந்து அந்த துரோகத்தை வீழ்த்துவோன்ற ரேஞ்சில் அவர் பேசுறாரு. என்ன நடக்குது?
இது ஒன்றும் புதுசு இல்லையே அசீஃபு. போன பார்லிமெண்ட் தேர்தலையே ttv தினகரனும் ஓபிஎஸும் நின்னாங்கல்ல, அப்போ கொங்கு தேசத்திலிருந்து வந்தவர் யாரு? annamalai.
ஆ
இப்போ annamalai இடத்த யார் எடுத்துக்கிட்டா? sengottaiyan.
sengottaiyan annamalai வேற கட்சி, இவர் தாய் கட்சியிலேருந்து வந்திருக்கார்ல.
வேற கட்சி, தாய் கட்சியிலேருந்து வந்திருக்காரு, அவ்வளோதான்.
ம் ம்
அவரு எப்பப்போ ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போடுவார், அங்கே போவார், வருவார். ஓபிஎஸ் வந்து அந்த தங்க அங்கியை வந்து தங்க விக்கிரகத்தை வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயம். ttv வருவார். ஏன் சசிகலா வரல?
லேட் ஆயிடுச்சா சசிகலா வர்றதுக்கு? சசிகலாவுடைய ஆசி மட்டும் அவங்களுக்கு இருக்குமா? ஆயிட்டாங்களா? இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா sengottaiyan வந்து ஜீரோ. sengottaiyan ஐ வந்து ஒன்று ஆக்குனது யாருன்னா amit shah.
ஜீரோவா இருந்தவரை.
ஜீரோவாக இருந்தவரை sengottaiyan வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ஒன்றியம் அவருக்கு தெரிஞ்சு, இல்லைன்னா ஒரு நாலு சட்டமன்ற தொகுதியில் ஒரு பத்து சதவீத வாக்குகள் தான் அவருக்கு ஹோல்டு. பக்கத்து வீட்டில் கேட்டால் கூட மதிக்க மாட்டாங்க. அவங்க பையன் கூட ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு காலத்தில் முத்துசாமி வந்து sengottaiyanுக்கு எதிராக வெளியில் போகும்போது நம்ம ரவி குழந்தைவேலுன்னு ஒருத்தர் இருந்தார், குழந்தைவேலுடைய மகன். அவர் தான் போய் பேசிக்கிட்டே இருந்தார். அப்போது முத்துசாமி சொன்னது வந்து sengottaiyanுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த இம்பார்ட்டன்ஸ் தப்பு அப்படின்றது தான் அவருடைய கிளைமு. அப்போது அது அப்போது ஜெயலலிதாவே இறங்கி வந்து முத்துசாமி கிட்ட பேசினேன். அப்போது ஃபோனில் ரவி குழந்தைவேலு ஃபோனில் பேசுகிறாங்க, அதெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தூக்கி போட்டுடுறா, முத்துசாமி தூக்கி போட்டுடுற, இனிலாம் செட் ஆகாது அப்படின்னு. இதை sengottaiyan அவ்வளோதான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அவர் தான் சசிகலாவை நீக்கினார், ஓபிஎஸ் சசிகலாவை நீக்கினார், ttv தினகரனை நீக்கினார். இப்போ கூட சட்டமன்றத்தில் வந்து அந்த எல்லாரும் கருப்பு பட்டை கட்டும்போது அவரும் கருப்பு பட்டை கட்டின்னு தான் உட்காந்துருந்தார். sengottaiyan ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவரோட ரிபல் வந்து அனைவரும் ஒன்றாகணும், போகணும், வரணும். இந்த ரிபலுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னா amit shah.
இது போன்ற சூடான அரசியல் நிகழ்வுகள் தொடங்கி உங்க உள்ளூர்ல நடக்கக்கூடிய சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரையும் தெரிந்து கொள்வதற்காக வே டு நியூஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல amit shah இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கார்.
ம் சரி, இதுக்கு முன்னாடி ஏன் amit shah ஏன் இருக்கிறார் ஏன் அப்படின்ற கேள்வி எழுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு நல்லா தெரியும், sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எல்லாரும் ஒருங்கிணைவதற்கு ஒரு கால அவகாசம் கொடுத்தாரு. இந்த கால அவகாசம் கொடுக்கப்பட்ட அந்த சமயத்துல அவர் போய் வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாரு. இவர் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாரு, முகத்தை மூடிட்டுலாம் வெளில வந்தாரு. ஸோ அதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருச்சு, sengottaiyanோட எபிசோட் முடிஞ்சிருச்சு. amit shah sengottaiyanஐ வச்சு ஒரு காய் நகர்த்தினாரு. அதனுடைய பலனாக எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாவை சந்திச்சிட்டாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு sengottaiyan வந்து இந்த பக்கம் வந்து நிக்கிறாரு அப்படின்னா amit shah இயக்கி தான் இவர் வரார் அப்படின்னு முடிந்து போன ஒரு கதை இன்னைக்கு மீண்டும் தொடங்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
என்ன சொல்ல வரேன்றது முதல்ல இருந்து புரிஞ்சுக்கல நீங்கள். அதாவது sengottaiyan ஒன்றும் கிடையாதுங்க, ஜீரோங்க, ஒன்றுமே கிடையாது. அதாவது எச்சக்கையில் கூட காக்கா ஓட்ட மாட்டார். இங்கே வந்தார்னா அந்த டி நகர் சத்யான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த கோடம்பாக்கத்துலலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவரோட பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு இவர் போவார் வருவார். இவருக்கு எப்போவுமே அந்த விஷயத்தில் ஒரு வீக்னஸ் இருக்கும். அவ்வளோதான் sengottaiyan. இதை தாண்டி செங்கோட்டையன்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த sengottaiyan வந்து திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வந்து விவசாயிகள் மாநாட்டில் வைக்கலைன்னு குரல் கொடுக்கும்போது இவரை கூப்பிட்டு பேசுறது யாருன்னா, அவர் குரல் கொடுத்துட்டு விட்டார், ரிபல். சரி, இந்த ரிபல் நாடா திடீர்னு ஆமை குஞ்சுக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குதுன்னு பார்த்தா அந்த ரிபலை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறது யாரு? நிர்மலா சீதாராமன். அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் யார்கிட்ட கூட்டிட்டு போறாங்க? அமித்ஷா கிட்ட. அதுக்கப்புறம் செகண்ட் ரிபல் இந்த கெடு கொடுக்குறாரு, பத்து நாள் கெடு.
ஆமா ஆமா.
கெடு கொடுத்தவொடனே எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லா பொறுப்புல இருந்தும் தூக்கிட்டார். அவர் வீட்டு வழியா அவர் போகும்போது கூட sengottaiyan வரவேற்கல, அவர் எங்கேயோ வெளியூர்ல இருக்கிற மாதிரி தன்னை
அந்த ஏரியால எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டத்தை கூட்டி தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில அவருடைய ஏரியாலே வந்து அந்த மக்கள் சந்திப்பு நடத்தினாரு. ம்
மாவட்ட செயலாளரை போட்டார். மாவட்ட செயலாளர் மூலமாக பண்ணாங்க. அவங்க ஆட்கள்லாம் sengottaiyan ஆட்கள்லாம் ரெசிக்னேஷன் கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த ரெசிக்னேஷன் வேற மாதிரி போச்சு. அதுக்கடுத்தது எடப்பாடி வந்து இவரை கட்சி விட்டு நீக்கிடுவார் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு. ஆனால் நீக்கலை. இவர் நேராக போயிட்டு அமித்ஷா எங்கேயோ சிவன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து நேராக டெல்லிக்கு போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு நேராக அமித்ஷாவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரயில்வே மினிஸ்டர்லாம் பார்த்துட்டு வந்தார். சரி, அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் நான் கெடுலாம் விதி நான் கெடுலாம் விதிக்கலைங்க அப்படி அப்படின்னு மாதிரி sengottaiyan மாதிரி ஒரு நடிகரை வந்து நீங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியாது. சிவாஜி கணேசன் கேட்டான் அந்த அளவுக்கு நடிப்பு நடிப்பாப்புல, ரைட்டுங்களா? நான் வந்து கெடுலா விதிக்கலைங்க, பத்து நாள் டைமு, எல்லாரும் ஒத்துமையாக சேருங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்லாம் சொல்கிறார். அப்போது இவர் வந்து கட்சியை விட்டு நீக்குவார் அப்படின்னு பார்த்தா இவரை வந்து சப்போர்ட் பண்ணது அமித்ஷா. அப்போது இன்னைக்கு இதுக்கு பேரலாக இன்னொரு ஸ்ட்ரகிள் போயிட்டே இருந்தது, ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. சசிகலா வந்து உள்ளே வரணும், ஓபிஎஸ் வந்து உள்ளே வரணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரகிள். ஓபிஎஸ் கிட்ட எடப்பாடி தரப்பு வந்து பேசிச்சு. பேசினவுடனே என் பையன்தான் பிரச்சனை, எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நான் உள்ளே வந்துடுறேன், எனக்கு வந்து பொருளாளர் பதவி கொடுங்க அப்படின்னா. பொருளாளர் பதவியெலாம் தர முடியாது, உனக்கு வந்து ஆலோசகர் பதவி தான் தர முடியும் அப்படின்னு எடப்பாடி. சரிங்க, ஏதாவது ஒன்று கொடுங்க, நான் உள்ளே வந்துடுறேங்க அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ். ஓபிஎஸ் உங்களுக்கு நேராக பார்த்து கூட கும்பிட மாட்டார், உங்ககிட்ட இப்படி தான் கும்பிடுவார். அப்படின்னா அவர் வந்து நேராக பார்த்து கும்பிட்டா, மூணு முறை முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து நேராக பார்த்து கும்பிட்டாருன்னா உங்கள் மரியாதை என்ன ஆகும் அப்படின்றதுனால தான் அவர் கும்பிட மாட்டார்.
இவரும் ஒரு மிகப்பெரிய நடிகர் தான், யாரு நம்மால். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்பொழுது சசிகலா வந்து நான் உள்ளே வரணும் அப்படின்ற ஒரு டிமாண்டு, அதுக்கு எடப்பாடி ஒத்துக்கல. ஓபிஎஸ் உள்ளே வரணுன்ற டிமாண்டு எடப்பாடி ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அவரோட இம்பார்ட்டன்ஸை குறைச்சி பதவி தருவேன் அப்படின்ற மாதிரி நெகோசியேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஓபிஎஸ் வந்து இங்கேயும் நெகோசியேட் பண்ணுவார், திடீர்னு அங்கேயும் நெகோசியேட் பண்ணுவார். சசி ttv தினகரன்ட்டையும் நெகோசியேட் பண்ணுவார்.
ttv Dinakaran time பேசுவாரு. ம்
அது ஒரு டபுள் கேம் அவர் ஆடிட்டு இருந்தார். இவர் ஒரு டபுள் கேம் இங்கேயும் ஆடுவார், அங்கேயும் ஆடுவார், பிஜேபி கிட்டேயும் ஆடுவார். ஸோ இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வராங்க அப்படின்னா அது amit shah சிக்னல் இல்லாமல் எப்படி நடக்கும்?
நீங்க amit shah சிக்னல்னு அடுத்து ஒரு கேள்வி எழுதுல, amit shah எதுக்கு இதை செய்யணும்?
ஆ சார், இது வந்து ஒரு கிராஸ் ரோடில் இருக்குது சார். admk admk வந்து ஒரு கிராஸ் ரோடில் இருக்குது. அவங்க பெருசாக எதிர்பார்க்கறது விஜய். விஜய் வச்சு அவங்க காயின் பண்ணுறாங்க. விஜய் சிக்னல் கிடச்சிருச்சு அப்படின்றாங்க. உதயகுமாரை வச்சு பேசுகிறாங்க, ராஜேந்திர பாலாஜி வச்சு பேசுகிறாங்க, எல்லாரையும் பேசுகிறாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது விஜய். இது ஒரு லைனில் இருக்குது. விஜய் வந்து ரொம்ப அதிகமான சீட்டை கேட்குறாரு, ரைட்டுங்களா? அவர் தான் முதல்வர் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு. என்டி என்டிஏல அதிமுக பாஜக கூட்டணியில் அவருடைய டிமாண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது.
என்டிஏலையா இல்ல அதிமுகன்ற தனி கட்சிட்டயா? ம் ஓகே.
அதை வந்து இவங்களால டாலரேட் பண்ணவே முடியல. அதனால தான் போன இஷ்யூ நக்கீரனில் கூட நாங்கள் கவர் ஸ்டோரி ஒரு ஸ்டோரி பண்ணியிருந்தோம், அதிமுகவுக்கு தண்ணி காட்டும் விஜய் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு சைடு போயிட்டுருக்கு சார். இப்போது அதிமுகவில் வந்து எடப்பாடியுடைய லீடர்ஷிப் வந்து கேள்வி கேட்டு ஒரு ஒரு வேள்வி மாதிரி ஒன்று நடக்குது. அதில் வந்து முக்கியமாக ttv தினகரன் அவர் வந்து எடப்பாடியை வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன்றார்.
துரோக தலைமை,
துரோக தலைமைன்னு அந்த அளவுக்கு வந்து ttv பேசுகிற அளவுக்கு டிடிவிக்கு முதுகெலும்பே கிடையாது. ஏன்னா நான் ஏன் அந்த வார்த்தையை ஹார்டாக சொல்கிறேன் அப்படின்னா, டிடி ttv தினகரன் மேலே இருக்கக்கூடிய ரெண்டு case strong. London hotel case அது ஒரு ஸ்ட்ராங்கான கேஸு. அது ஃபெமா, சோஃபம் போசா, காஃபி போசா, அந்த மாதிரி அந்நிய செலாவணி மீறலோட உச்சகட்ட வழக்கு ஒன்று. ரெண்டாவது ரெட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு. அது அதில் வந்து ttv ஏமாந்தது தான் அதிகம். ஒரு ஃபோர்ஜரி பையனை நம்பி ஏமாந்து சுகேஷ் சந்திரசேகர்னு ஒரு அருமையான லாயரு பி குமார்னு அவரெல்லாம் குற்றவாளியாக்கி அந்த வழக்கு இருக்குது. ரெண்டு வழக்கு, இந்த ரெண்டு வழக்கும் டைட் பண்ணாங்கன்னா டிடிவியால் ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி நம்ம அன்புமணி மேலே இந்தூர் மெடிக்கல் காலேஜ் கேஸ் இருக்கு, அவர் இது வரைக்கும் மூணு எலெக்ஷனாக பிஜேபி கூட்டணியில் தானே இருக்காரு, மாறிலாம் பேசவே இல்லையே. அந்த மாதிரி இவர் சரத்குமார் மேலே இருக்கக்கூடிய அவங்க பொண்ணு மேலே இருக்கக்கூடிய வழக்கு, இந்த மாதிரி வழக்குகளை வச்சு தான் இவங்களுடைய இதுவே விளையாட்டே வழக்குகளை வச்சு தான் விளையாடுவாங்க.
விளையாட்டு.
ஸோ அப்போ அவர் பேசுகிறாருன்னா நான் வந்து எடப்பாடி ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னும் போது அது வந்து It is a voice of B J P. பிஜேபிக்கு எடப்பாடியை ஒரு விதத்தில் பிடிக்கல.
இப்போ அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்களா பிஜேபி?
ஆமாம், இல்லாட்டி இந்த இந்த டெவலப்மெண்ட்லாம் நடக்காது.
ஏன் பிடிக்கல, என்ன காரணம்? இது இது காரணமா? நான் இன்னொரு புறத்துல எடப்பாடி பழனிசாமி மறைமுகமா விஜயோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். பிஜேபியை கழட்டி விட்டுட்டு அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைப்பதற்கு அவர் ட்ரை பண்றார். இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிந்து இப்படிப்பட்ட ஒரு காய் நகர்த்தல் அப்படின்றது செய்யப்படுதா?
ஆமாம், அது கரெக்டாக தான் இருக்கும். எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து modi தான் அடுத்த பிரதமர்னு வலது பக்கத்தில் உட்காந்து சேர்ல உட்காந்து சொல்லிட்டு இங்கே வந்தவுடனே போடா நீயும் இல்லை உன் கூட்டணியும் இல்லை போடா, பாஜக வந்து அடுத்த முறையெல்லாம் ஆட்சிக்கெல்லாம் வராது அப்படின்னு பேசினவர். அவங்கள வந்து பெரிய அளவுக்கு டிச் பண்ணி ஆன்டி பிஜேபி ஸ்ட்ரோக்கில் வந்தவர் எடப்பாடி. எடப்பாடி கிட்ட ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது. அவர் தான் லீடரு, அவரை சுற்றி கட்சி, அதுக்கான உரிமை.
அது பிஜேபிக்கு பிடிக்கல.
அது சுத்தமாக பிஜேபிக்கு பிடிக்கல.
ம் ம்
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அடிமை கட்சி தான் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கட்சி.
இப்போ ஒரு சில சோக்கால் பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்கல்ல, எடப்பாடி ஒரு ஆளுமை அப்படின்ட்டு, அப்போ அது உண்மையா?
அந்த ஆளுமைன்னு சொல்கிறோம், சவுக்கு சங்கர் தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். வாயை திறந்தா பொய், அவன்லாம் ஒரு ஆள், அவன் பேசுறதெல்லாம் அந்த ஆளுமைன்ற பேச்செல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரீங்க. அந்த ஆளுமையெல்லாம் கிடையாது. இந்த ஆளுமைன்னு இவன் சொல்றதெல்லாம் ஒரு விஷயமா, சவுக்கு சொல்றதெல்லாம் ஒரு விஷயமா?
நீ இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, எடப்பாடிக்கு வந்து ஒரு தலைமை பண்பு இருக்கு, அதை பார்த்து பாஜக ஒரு ஒரு நெருடலா தெரியுது பாஜகவுக்கு. அந்த தலைமை பண்பு அப்படின்றது நான் ஏற்கனவே கேட்ட கேள்வியின் அடிப்படையில அவர் தனியாக அதிமுகவோடு தாவேக்காவை இணைப்பது, தாவேக்காவோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது அப்படின்ற மாதிரி அந்த சிந்திப்பது, அதன் அடிப்படையில தான் அவங்க அதை ஒரு டேஞ்சரா பாக்குறாங்களா, ஒரு அபாயமா பாக்குறாங்களா?
ஆமாம், அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அவர் வந்து அவங்க மகன் மிதுன் வந்து விஜயோட நல்லா பேசிக்கிட்டு இருக்கான். விஜய் கேட்குற சீட்டுக்கு செட் ஆவான். விஜய்க்கு வந்து பாஜக தான் கொள்கை எதிரி, அதிமுக இல்லை. அதிமுகன்னா ஓகேன்னு தான் சொல்கிறான். அலையன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஓகேன்னு தான் சொல்கிறான். அப்போது எந்த விதத்தில் வந்து நீங்கள் வந்து எடப்பாடியை கட்டுப்படுத்துவீங்க? வாய்ப்பே இல்லை. எடப்பாடியும் விஜயும் அலையன்ஸுக்கு போயிட்டா ஒரு வேளை பிஜேபியை கழட்டி விட்டா ஒரு அலையன்ஸ் பயங்கர பயம் இருக்கும்.
அந்த பயம் இருக்கு பிஜேபிக்கு. ஓ,
அதனால தான் வந்து எடப்பாடியை எப்படி ஹெல்ம் ஆஃப் அஃபேர்லேருந்து தூக்கணும் அப்படின்றது பாஜகவோட ஒரு அஜெண்டா.
அந்த இடத்துல யாரை உட்கார வைக்கணும்னு யோசிக்கிறாங்க?
sengottaiyan
sengottaiyan மாதிரி இல்ல, செங்கோட்டையனா நேரடியா செங்கோட்டையனா, ஓபிஎஸ்ஆ, ttv தினகரனா, சசிகலாவா, இல்ல sengottaiyan மாதிரியான நபர்களா?
sengottaiyan செங் sengottaiyan மாதிரியான ஒரு நபர்கள் அவங்க அதிமுகலேயே இருக்காங்க.
ஓகே ஓகே ம் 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 ஓ
நிறைய மந்திரிகள் இருக்காங்க. இவங்க ரெடியாக இருக்காங்க, எடப்பாடி இடத்துக்கு வந்து எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டீம் ரெடியாக இருக்குது, ஒரு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ஸோ அந்த மாதிரி நபர் அதிமுக தலைமைக்கு வந்ததுக்கு பிறகு ttv தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களெல்லாம் இணைத்து ஒரே அதிமுகவை மாற்ற வேண்டும்,
மாட்டி மாற்றி அவங்க விஜயோட ஒரு நெகோசியேஷன் பண்ணி ஒரு கூட்டணிக்கு போயிடணும் அப்படின்றது
பிஜேபியோட ஒரு எண்ணம்.
பிஜேபியோடைய ஒரு அஜெண்டா.
ம்
அப்படி இல்லை நாங்களே வந்து ஸ்ட்ரைட்டாக அலைன்ஸுக்கு போயிடுவோம் அப்படின்றது வந்து எடப்பாடியோட அஜெண்டா. இந்த இந்த ரெண்டுத்துக்குமான சண்டையில தான் இப்போ வந்து இப்போ திடீர்னு செங்கோட்டையனை பூஸ்ட் பண்ணி திடீர்னு அவர் வந்து தேவர் ஜெயந்திக்கு போய் கவுண்டருக்கும் தேவருக்கும் என்ன சம்பந்தம் தெரில, அதுக்குள்ளே போய் எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் அவர் போகிறாரு, இவருக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? அதனால் அவரை கொண்டு போய் அங்கே ஒரு பிக்சரை கிரியேட் பண்ணி ttv தினகரனை வந்து எட ஆன்டி எடப்பாடியாக பேச வச்சது. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? அண்ணாமலையும் டிடிவியும் ஃப்ரெண்ட்ஸு, annamalai சொல்லி தான் ttv பேசுகிறாரு அப்படின்னு. annamalai சொல்லிலாம் பேசல ttv, amit shah சொல்லி தான் பேசுகிறாரு. ரைட்டா? அப்போ அம் உனக்கு உங்களுக்கு வந்து இந்த ஆப்ரேஷனில் வந்து கிட்டத்தட்ட ஏடிஎம்கே டிஸ்மேண்டில் ஆகிடும்ல. எடப்பாடி தலைமையில் இன்னைக்கு அவர் ஒரு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு தொகுதிகளுக்கு போயிட்டு அவர் நிற்கிறாரு. ரைட்டா? அப்படி நிற்கக்கூடிய அந்த ஏடிஎம்கே வந்து டிஸ்மேண்டில் பண்ணிடலாம்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், இதற்கிடையில annamalai நீங்க தொடக்கத்துல சொல்லும் பொழுது, இதற்கு முன்னர் நம்ம பேசும் பொழுது, இன்னைக்கு ttv தினகரன், annamalai அவங்க அலைன் ஆகி பாஜக இல்லாம தாவேக்காவோடு இணைந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்க. இப்ப annamalai என்ன ஆனாரு? கழட்டி விடப்பட்டாரா?
annamalai கழட்டி விடப்பட்டாரு. annamalai நோவேர். ரைட்டா? சப்போஸ் இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரைப்பாய் மேலே வருதுன்னா திடீர்னு அண்ணாமலைக்கு ஒரு பதவி உதவி கொடுத்து அண்ணாமலையை தூக்கிட்டு பிஜேபி வரும். ரைட்டா? மைனஸ் எடப்பாடின்ற மாதிரி ஒரு பிளான்ல அவங்க போறாங்கன்னா, எடப்பாடி இல்லாத அதிமுகன்ற ஒரு பிளான்ல போகும்பொழுது அண்ணாமலைக்கு எதிர்ப்பே இல்லையே. எதிர்ப்பு வந்து எடப்பாடி மட்டும்தானே, எடப்பாடி மட்டும்தானே எதிர்ப்பு.
எடப்பாடி மட்டும் தானே? ம் ம் ம்
அண்ணாமலைக்கு எதிர்ப்பு எடப்பாடி, annamalai எடப்பாடிக்கு எதிர்ப்பு ttv, இப்படிதானே போகுது. ரைட்டுங்களா? சசிகலா கூட சசிகலாவை ஏற்றுக்க மாட்டார், ஓபிஎஸ்ஸே ஏற்றுக்க மாட்டார். அவர் ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணி தனி கட்சியாக ஒரு மெஜஸ்டிக்காக நிற்கிறாரு. விட்டால் அவர் விஜயோட கூட்டணிக்கும் போவார். இப்படி எப்படி விட்டுற முடியும் நம்ம? நம்ம கையில் தானே இருக்கணும் ல லகானு அப்படின்றது தான் அமித்ஷாவோட பிளானு. amit shah தான் இந்த அட்டாக்குக்கு பின்னணி ஃபுல்லாகவே amit shah தான். அவருக்கு வந்து எடப்பாடியை காலி பண்ணுன்றது அவருடைய ஏமு. எடப்பாடி இது எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடணும்னு பார்க்குறாரு அவர்.
தவெக பாஜகவோடு பேச்சுவார்த்தையில இருக்குதா? இந்த கேள்வி இருக்குல்ல.
தவேக்காவுடைய செயற்குழுவில் முழுக்க வந்து பாஜகவோட போகக்கூடாதுன்ற மாதிரி தான் இந்த முறை பேசியிருக்காங்க.
பாஜகவோட போனாங்கன்னா கொள்கை எதிரி பாஜகன்றது இல்லை, அவங்க சாப்டர் க்ளோஸு. அதனால தான் நிர்மல் வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நிலைமையில இருந்தோமோ அதே நிலைமைக்கு தான் நிற்கிறோன்றாரு.
ஓகே, இப்போ பாஜக தரப்புல சொல்றதெல்லாம் நம்ப நம்பக்கூடிய வகையில இல்லை
அவங்க இவங்க ஏடிஎம்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கரூர் சம்பவத்தை வச்சு சார்ஜ் ஷீட் போட்டு கொ கொக்கி போட்டு விஜய் வந்து கொண்டு வந்துடுவோம் பிஜேபி அப்படின்றாங்க.
அப்படின்றாங்க.
அதுதான் ஒரு டேஞ்சரு. கரூர் எஃப்ஐஆரை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம். சார்ஜ் ஷீட் வந்து எஃப்ஐஆருக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேஷனில் விஜயோட டிலே தான் காரணம் இதுக்கு அப்படின்னு அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா அது விஜய்க்கு ஒரு பெரிய பிரச்சனையாகும். அதை வச்சு அப்படி கொண்டு வராமல் இருப்ப இருப்போம் நாங்கள் அப்படின்னு அவங்க வந்து மடக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலை தான் அங்கே போயிட்டுருக்கு.
ஸோ இப்போ விஜயோட வனவாசம் முடிந்து மீண்டும் வந்து அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. இப்போ எஸ்ஓபி முடிவானதுக்கு பிறகு மீண்டும் மக்கள் சந்திப்பு நடைபெறும் அப்படின்ட்டு இருக்காங்க. கட்சிக்குள்ள என்ன மாற்றங்களை அவங்க செஞ்சிருக்கிறாங்க?
கட்சிக்குள்ளே வந்து அந்த பொருளாளரை வந்து தூக்கிட்டானுங்க, அவரை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வரல. அதே மாதிரி புசி ஆனந்தோட முக்கியத்துவத்தை குறைச்சிருக்கானுங்க. எஸ் ஏ சந்திரசேகருக்கு நெருக்கமான ஒரு மூணு பேரை வந்து செயற்குழுவில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ எஸ்ஏசியோடைய நிர்வாகம் என்பது வருது,
புசி தலைமை போய் இப்போ வேறொரு தலைமை வருது, ம் ம்
வேறொரு தலைமைக்கு வருது. எஸ்ஏசியுடைய இன்டர்ஃபரன்ஸ் வந்து அங்கே வருது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் வந்து ADMK பிஜேபி அலைன்ஸை கொண்டு வரணும். அது பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா. கேரளாவில் விஜய் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ், விஜய் ஒரு ஃபோர்ஸ், நல்ல ஃபோர்ஸு. அதே மாதிரி பாண்டி, அதே மாதிரி தமிழ்நாடு, எல்லாத்துலேயுமே நல்ல ஃபோர்ஸு. ஆந்திராவில் கூட ஓரளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆளை இவர், அதனால தான் இவர் என்ன நினைக்கிறாரு, ராகுல் காந்தியோட பேசி ராகுல் காந்தியோட ஒரு அலைன்ஸு ஸ்டக் பண்ணி ரைட்டா ராகுல் காந்தி திமுக விட்டு வந்து தமிழகத்துலேயும் கேரளாவிலையும் வந்து இப்போ கேரளாவில் வந்து யூடிஎஃப் சிபிஎம் தான் வந்து ஸ்டாலின் சப்போர்ட் பண்ணுவார், இடது முன்னணியை தான் சப்போர்ட் பண்ணுவார் ஸ்டாலின். அப்போது காங்கிரஸ் முன்னணிக்கு விஜய் ஆதரவு. அப்படியே வந்ததுன்னா யூடிஎஃப் கவர்மெண்ட்ல டேக் பார்ட் பண்ணுவார் விஜய். அங்கே வந்து ஆட்சியில் பங்கு ஈஸியாக ஆல்ரெடி இருக்கக்கூடியது. Left Democratic Front, United Democratic Front, L D F, U D F. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிரான மிக கடுமையான விமர்சனங்கள் வந்து கேரளாலேருந்து தான் அதிகமாக வந்திருக்கும், மலையாள மீடியாக்கள்லேருந்து தான் நிறைய வந்திருக்கும். ஏன்னா அவங்க வந்து விஜய் வந்து யூடிஎஃப்குள்ளே வர்றதை அவங்க விரும்பலை. விஜய் வந்து கேரளா சப்ஜெக்டையும் வச்சு பாண்டிச்சேரி சப்ஜெக்டையும் வச்சு, இது ரெண்டும் காங்கிரஸுக்கு ரொம்ப நெருக்கமான சப்ஜெக்ட், அதை வச்சு தமிழ்நாட்டிலையும் வச்சு நீங்கள் வந்து எங்கள் கூட வந்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு நூல் ராகுல் காந்திக்கே விட்டுக்கிட்டு இருக்காரு. கே சி வேணுகோபால், இந்த சவுக்கு சங்கரோட மச்சான் சசிகாந்த் செந்தில், அப்புறம் கரூர் எம்பி, அப்புறம் ராஜேஷ்குமார், அவர் கன்னியாகுமரி எம்எல்ஏ. இது ஒரு டீமே வந்து பெரிய அளவுக்கு இறங்கி வேலை செய்யுது. சசிகாந்த் செந்தில்லாம் வந்து அவரோட இணையதளத்தில் வந்து ஆன்டி dmk இதுதான் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் காங்கிரஸ் எம்பி, திமுக ஓட்டை வாங்கி ஜெயிச்ச எம்பி. திருவள்ளூருக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? அப்படி ஜெயிச்ச எம்பி. அவங்க அவங்க சித்தப்பாவோ பெரியப்பாவோ ஒரு எம்எல்ஏ, பூவை மூர்த்தியோட பூவை ஜெகன்மூர்த்தி இவங்க சித்தப்பா, அவ்வளோதான் அவருக்கான நேட்டிவிட்டி. அவரெல்லாம் எம்பி ஆக்கி உட்கார வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து அவங்க ஒரு இணையதளம் நடத்தி ஆன்டி dmk ஒர்க்கை பெரிய அளவுக்கு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ராகுலை வந்து வலிக்கிறதுக்கான ஒரு முயற்சி விஜய் தரப்புலேருந்து. ராகுல் வந்து வரமாட்டார். தமிழகத்தில் திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வராது. கேரளாவில் வேணால் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வேணால் பண்ணிப்பாங்க, பாண்டிச்சேரியில் கூட அவங்க வேறு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போவாங்க, தமிழகத்தில் வரமாட்டாங்க. இதுதான் இப்போ நடக்கக்கூடிய விஷயம். இப்போ ராகுலா இல்லை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்கிற மாதிரி admk பிஜேபியா அப்படின்னா admk எந்த லெவலில் வரும்? admk ஏடிஎம்கேவா இருக்குமா? ஏடிஎம்கேவை amit shah என்ன பண்ண போகிறாரு? இதுதான் தமிழக அரசியலுடைய நகர்வுகள், செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.